ஏ பிரியா, பிரியா இங்க வா.
ஓ,
பெண்களை ஏன் பூவோட ஒப்பிடுறாங்க? பெண்கள் பூ போன்றது அப்படின்னு.
இது கூடவா தெரியாதே? நாங்க இயற்கையிலேயே ரொம்ப மணமாவும் வாசமாவும் ஃப்ரெஷ்ஷாவும் இருக்கோம்ல, அதனாலதான்.
அடி போடிங்க பொழப்பத்தவளை, மனமா வாசமா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, கசக்கி தூக்கி எறியதான்.
ஆம்பளைங்களை கத்திக்கு ஈக்குவலா பேசுறாங்கல்ல, அது ஏன் தெரியுமா? தெரியுமா? அது அறுத்தாதான் இருக்கும். நீங்க பேசினாலே அறுப்பீங்க.
ஆஹ் நாங்க பேசி அறுத்து இந்த அம்மா அப்படியே தொங்கிக்கிட்டு அலையிறாங்க. எங்க அர்த்தம்? ஆஹ் பெண்களுக்கும் ஆண்களுக்கும்
பிளேடே தேவையில்ல, உங்க பேச்செல்லாம் பிளேடே தேவையில்ல. பேசி பேசியே கழுத்து அறுத்துருவீங்க நீங்களாம்.
ஆஹ் எத்தனை கழுத்து அப்படி அறுத்துருக்கு, எத்தனை வாட்டி அறுத்துருக்கோம். ஆனா இன்னொன்னு சொல்லட்டுமா, பெண்களை விட என்னைக்குமே ஆண்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போல்டான ஆளு, எதையுமே நிதானமா பேசுவாங்க. பெண் புத்தி பின் புத்தி. ஆண்கள் அப்படி இல்லை, என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு எதையுமே அறிஞ்சு சொரிஞ்சு அப்புறம்தான் பேச ஆரம்பிப்போம்.
யாரு?
நீங்க அப்படி இல்லை, லப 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 அப்படின்ட்டு அப்புறம் வந்து சாரிங்க நான் ரெண்டு பூரி தின்னதுனால பேச்சு தெரியாம பேசிட்டேன், நீங்க போங்க அப்படிம்பீங்க.
ஆம்பளைங்க.
நாங்க அப்படி இல்லை, புரியுதா?
உம் அதுதான் தெரியுமே, கோவம் மட்டும்தான் வரும், வேற ஒண்ணும் வராது. கோவத்தாலேயே எல்லாத்தையும் சாதிச்சிடலாம்னு நினைச்சிருவீங்க. ஆனா அது மாதிரி கிடையாது. நாங்க நாங்க அன்பாலேயே எல்லாத்தையும் சாதிச்சு கொண்டு போவோம். நாங்க தனியாலாம் நின்று ஒரு குடும்பத்தை கா பா பாதுகாத்து நின்றுவோம். உங்களால தனியாலாம் நின்று செய்ய முடியுமா?
ஏய், நாங்க கோபம் வந்தாலும் கொள்கையோட தான் கோவப்படுவோம். உங்களை மாதிரி கண்ணா பிடான்னு ஒரு குண்டூசி காணோம், ஒரு பொட்டுக்கு, ஒரு ஒரு லட்டுக்கு அப்படின்னு நாங்க சண்டை போட மாட்டோம்.
சரி, இவ்வளவு பேசுறீங்கல்ல இவ்வளவு பேசுறீங்கல்ல, எத்தனை வீட்டுல ஒரு பொம்பளை தனியா நின்னு பிள்ளைங்களை வளர்த்து சாதிச்சிருக்காங்க? ஆனா எத்தனை வீட்டுல ஆம்பளை தனியா நின்னு சாதிச்சிருக்கீங்க? பத்து நாள் கூட ஆகாது, பொண்டாட்டி எங்கேயாவது போயிட்டானாலோ செத்து போயிட்டானாலோ உடனே ரெண்டாவது கல்யாணத்துக்கு ரெடி ஆயிடுறது. நீங்க தான் வந்து குடும்பத்தை காப்பாற்ற போறீங்க.
ஏடியா அது காலம் மாறி போச்சுடியே.
என்ன காலம்?
இப்ப எங்க தனியா நிக்கிறீங்க? புருஷன் கிட்ட போனோடனே அங்கிட்ட ஏதாவது ஒரு தனியா நிக்கிறது, எங்க துணையை தேடுறீங்க? தூணி ஏதாவது இருக்குமா, சாயலாமா, ஏதாவது விட்ட இருக்குமா, படுக்கலாமான்னு தான் பாக்குறீங்க. அதெல்லாம் அந்த காலம், அது வேற பெண்மணி, புரியுதா? இப்பெல்லாம் அப்படி இல்லை, புரியுதா? எதா இருந்தாலும் பத்து ரூபாய் இருந்தாதான் பல்லாக்கு கூட பக்கத்துல வரும், இல்லைன்னா நம்ம பல்லாக்கு மாதிரி பெப்பரக்கான்னு கிடக்க மாதிரி தான். அது மாதிரி காலம். பெண்களுக்கு என்னதான் இருந்தாலும் ஆண்கள் ஓடுற ஓட்டத்துக்கும் ஆண்கள் பாடுற பாட்டத்துக்கும் ஆண்கள் உழைக்கலன்னா பெண்களுக்கு வேலை கிடையாது.
உழைப்பு மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கு. புத்திசாலித்தனமும் கிடையாது, அறிவாளித்தனமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. உழைப்பை மட்டும் வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. நாங்க ஒரு குடும்பத்தை எடுத்து நிறுத்தலைன்னா உங்களால தனியா நின்னு ஒண்ணும் சாதிக்க முடியாது.
நாங்க அறிவாளி இல்லைன்னா ஏன்டி உங்களை மாதிரி முட்டாள கல்யாணம் பண்றோம்?
நாங்க அறிவாளியா இருக்கிறனால தான் உங்களை அப்புறம் முட்டாள கல்யாணம் பண்றோம். புரியுதா? எங்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் பிளான் பண்ணி தான் எதையுமே செய்வோம். களத்துல இறங்குனாவே என்ன கதை ரெடி பண்ணிட்டு அந்த களத்துல இறங்குனா அந்த படம் ஓடுன்னு நினைப்போம். சரியா? ஆனா அப்படி இருந்த ஃபெயிலர் ஆகுது சில விஷயம். அது வந்து இறைவன் விதி, முன்னோர்கள் செய்த பாவம் தான் உன்ன மாதிரி வந்து ஏன் இப்படி சிக்கிறது. ஆனா நிறைய பேர் பிளான் பண்ணி அழகா ஜாலியா இருக்காங்க. அது மாதிரி உங்களுக்கு முடியுமா?
என்ன ஜாலியா இருக்காங்க? என்ன பிளான் பண்றாங்க?
நாங்க நினைச்சா போய் வெளிநாட்டுல வந்து உட்காந்து உடனே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பாரிச்சு போட்டுறான்.
ம் ம் நாங்க நாங்க பிள்ளைய பெத்து கொடுத்து அந்த பிள்ளைய வளர்த்து அந்த பிள்ளைக்கு எல்லா பணிவிடையும் செஞ்சு கொடுத்து எல்லாத்தையும் நாங்க பாக்குறோமே, நீங்க செய்றீங்களா?
உங்களால முடியுதா? இங்க இருந்துக்கிட்டு உங்க புள்ளைய தனியா பெத்து போடுவீங்களா? ஏ உயிர் சுமக்கிறது நீங்க, உயிரை கொடுக்கறது நாங்க. ஆஹ் அதனால போச்சு. எதையுமே உருவாக்குறது ஆண்கள் தான்.
ஆஹ்
அதை வாங்கி வச்சுக்கிட்டு வாய் சாயாட பேசிக்கிட்டு தங்கட காண்டு உங்கள காண்டு உங்கள காண்டு சொல்றதுதான் நீங்க.
ஆஹ்
ஆமா, அதை நான் வச்சுக்கிங்க.
உருவாக்கி கொடுத்துட்டா மட்டும் போதுமா? அதை வளர்த்து ஆளாக்க வேணாம், அதை படிக்க வைக்க வேணாம், அது எதுவுமே பணிவிட செய்ய வேணாம், அதெல்லாம் நீங்க வந்து பாக்குறீங்களா?
அடியே அதுக்கும் நாங்க தான் ரூபா தரணும்.
ரூபா மட்டும் கொடுத்துட்டா வந்துருமா எல்லாமே? அதுதான் ஒரு வேலைக்காரியை வச்சுக்கலாமே.
ரூபா இல்லைன்னா நான் வச்சுக்கிறேன்னு தான் சொல்றேன்.
என்னது?
நீ நீ சொன்ன வேலைக்காரியை வச்சுக்கிறேன், நான் வச்சுக்கிறதா நாங்க ரெடியா, நீங்க தான் விடுறீங்களாக்கா? எங்களுடைய திறமைகள் அனைத்தையும் நீங்க வந்து கட்டுக்கோப்புல வச்சிடுறீங்க.
ஆமா ஆமா ஆமா,
எங்கெல்லாம் அவுத்து விட்டா நாங்க வந்து ஆஹ் ஓடிடுவோம் யாரையாவது கூப்பிட்டுட்டு.
ஓடியே போயிருவீங்க அப்படியே. அததான் சொல்றேன், அப்படியே ஓடியே போயிருவீங்கன்ற.
ஆஹ் இப்ப தெரியுதா
அதுதான் தெரியுதே, அவுத்து விட்டா எப்படி ஓடுவீங்கன்றது நல்லா தெரியுதே.
யாரு எப்படி சிறப்பாங்கன்னு? அவுத்து விடாட்டும் அவுத்து விடலனாலும் நாங்க தான் என்னைக்குமே சிங்கம் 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 தான்.
ஆமா, வெளியில சொல்லிக்கிட்டாங்க அசிங்கம் அசிங்கம் அசிங்கம்னு.
ஆமா, ஆஹ் அது நீங்க உங்களுக்கு பாதிக்கும். ஓஹோ இந்த பொண்ணு சரியில்லை அதனாலதான் அவன் அப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. நீங்க ஒழுங்கா இங்க ஆரத்தி எடுத்து ஒழுங்கா பராமரிச்சு ஒழுங்கா பந்தி மாறினா நாங்க ஏன் அப்படியே? ஆஹ்
ஒழுங்கா கவனிக்கணும், அவ்வளவுதானே. இப்ப கவனிச்சுட்டா போச்சு.
ஆஹ்
எப்படி எப்படி ஒழுங்கா கவனிக்கணும்? இந்த கவனிப்பு போதுமா? இது போதுமா? இது போதுமா? இது போதுமா?
இதுக்கு பேரு கவனிப்பு இல்லையா?
போதுமா? போதுமா?
ஆஹ் போதும் போதும் போதுமா போதுமா. உங்க கவனிப்பு மிக சிறப்பு. அப்புறம் எங்களுக்கு எப்படி வரும் பொறுப்பு?